ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். குருவாயூர் என்றதுமே நமக்கு குருவாயூரப்பனும் நாராயணனும் தான் நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வரும். ஸ்ரீமத் பாகவதத்திற்கு இணையாக போற்றப்படுவது இந்த நாராயணியம். குருவாயூரப்பனின் சன்னதியில் குருவாயூரப்பன் முன்னில அவனுடைய இடத்திலே இருந்து இந்த நூலானது அரங்கேற்றப்பட்டது, இயற்றப்பட்டது. இது மிக புனிதமான ஒரு நூல். நூறு தசகங்கள், அதாவது ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்லோகங்கள் இந்த நாராயணியம் அந்த நூலில் இருக்குது. இதை இயற்றியவர் நாராயண பட்டத்ரி. குருவாயூரப்பன் மீது பல நாட்களாக தொடர்ந்து பாடி முடித்து அந்த கடைசி தினம் சொல்வா இல்லையா, அந்த நாள் தான் இந்த டிசம்பர் பதினாலு நாராயணிய தினம். மேல்பத்தூர் நாராயண பட்டத்ரி தனது குருவான அச்சுத விஷாரதியின் வாத நோய் தீர தனது குருவிடமிருந்து அந்த வாத நோயை தான் வாங்கி கொண்டாராம். தனது குருவின் மீது குவா குருவாயூரப்பன் மீதும் அளவுக்கு அதிகமான ஒரு பக்தி. அதனால் எப்படியும் நான் அந்த வாத நோயிலேருந்து விடுபட்டுடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தன்னுடைய குருவிட்டேருந்து அந்த நோயை வாங்கி கொண்டு அதிலேருந்து விடுபட வழி கேட்க அவர் நாராயண பட்டத்திரி குருவாயூருக்கு செல்ல சொன்னாராம். மீன் தோட்டு கூட்டுக என்று பெருமாளிடமிருந்து உத்தரவு வந்ததாகவும் எழுத்தச்சன் தெரிவிக்க, அதன் அர்த்தம் என்னவென்றால் பெருமாளின் தசாவதாரங்களின் தொடக்கமான மத்தியஸ்திய அவதாரம் கொண்டு அந்த தசாவதார பெருமைகளை எழுதும்படி உத்தரவு அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த நாராயணியத்திற்கு முக்கியமான மூன்று பெருமைகள் இருக்குது. இதை இயற்றியவருடைய பெருமை, அந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், அடுத்து கிரந்த பெருமைன்னு சொல்கிறது. பல பெருமைகளை பெற்றது இந்த நாராயணியம். இதில் இன்னொரு பெருமை என்ன அப்படின்னா, நாராயணம் நம்ம சேவிக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் காணா போயிடும். ஏன்னா அவர் தன்னுடைய வியாதி குறையணுங்கிறதுக்காக தான் அவர் பாடவே ஆரம்பித்தார் இல்லையா? குருவாயூரப்பனுடைய அருளாலே அவர் பாட ஆரம்பித்தார். அதுபோல் இந்த யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலோ இல்லை நமக்கே உடம்பு சரியில்லை, நம்மளால் படிக்க முடியுமோ இல்லை கேட்க முடியுமோ, நம்ம இந்த நாராயணத்தை நம்ம படிக்கலாம். அந்த நாராயண தினம் டிசம்பர் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வருது. செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஒரு ஆறு நாள் முன்னாடியிலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருந்தோம்னா நூறு தசகம், ஒரு நாளைக்கு ஒரு தசகம் அப்படி வச்சுட்டு நம்ம சேவித்தோம் அப்படின்னா அந்த நூறு தசகத்தையும் நம்மளால் முடிக்க முடியும், பாராயணம் பண்ணி முடிக்க முடியும். அந்த நாராயணிய தினத்தன்னைக்கு நம்ம குருவாயூரப்பனை நம்ம சேவிக்கலாம். மனசார தினமும் ஸ்லோகம் சொல்லும் போது குருவாயூரப்பனை நினச்சிட்டு இந்த தசகங்களை நம்ம முடிஞ்ச வரைக்கும் பாராயணம் பண்ணலாம். இப்படி பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு சத்சங்கத்தோடு சேர்ந்து அவர்களுடைய வழிகாட்டுதல் படி நம்ம நடந்துக்கலாம், இல்லை கேட்கலாம். எப்படி வேணால் இந்த தினத்தை நாம் கொண்டாடலாம்.
முதல் தசகத்தில் முதல் ஸ்லோகம் சாந்திரானந்தா அப்படின்னு ஆரம்பிக்கிறது. அதை எடுத்து கொடுத்ததே குருவாயூரப்பன் தான். சாந்திரானந்தாத்வபோதாத்மகம் அனுபமிதம் காலதேசாவதிப்யாம் நிர்முக்தம் நித்யமுக்தம் நிகமசதசகஸ்ரேண நிர்பாஷ்யமானம் அஸ்பஷ்டம் திருஷ்டமாத்ரே புனருபுருஷாத்மகம் பிரம்மதத்வம் தத்தாவத்வாதி சாக்ஷாத் குருபவனபுரி ஹந்த பாக்யம் ஜனானாம். இந்த முதல் ஸ்லோகத்தோட அர்த்தம், பகவானாகிய அந்த பரபிரம்மம் ஆனந்தமாகவும் அறிவாகவும் உள்ளது. நமக்கு மோட்சத்தை தரக்கூடியது, ஒப்பு உயர்வு அற்றது, கால தேசத்திற்கு அப்பாற்பட்டது, உலக மாயைகளில் சம்பந்தம் அற்றது. அந்த மெய்ப்பொருளே குருவாயூரப்பனாக குருவாயூரில் ஜனங்களின் பாக்கியமாக விளங்குகிறது. ஆச்சரியம் ஆச்சரியம் என்று பட்டத்திரி முதல் தசகத்தில் முதல் பாசுரமாக அருளி செய்கிறார் நாராயண பட்டத்திரி. நூறு நாட்கள் தொடர்ந்து பாடின அதை பெருமாளும் தலையசைத்து கேட்ட அந்த நாராயணியத்தை நாம் மனதில் நிறுத்தி தியானிப்போம். நாராயண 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 நாராயணா. குருவாயூரப்பா சரணம். குருவாயூரப்பனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் நன்னா இருக்கணும். சர்வஜனோ சுகி பவந்து. நன்றி.